மேட்டூர் அனல் மின் நிலைய ஒப்பந்த பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி சேலம் கோட்டை மைதானத்தில் ஒப்பந்த பணியாளர்கள் குடும்பத்துடன் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தமிழ்ச்செல்வன். வணக்கம் தமிழ்ச்செல்வன், எவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்? தற்போது அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்கள்?
சேலம் மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த பணியாளர்கள் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த ஒப்பந்த பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி சேலம் கோட்டை மைதானத்தில் ஒப்பந்த பணியாளர்கள் குடும்பத்துடன் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடைபெற்று வந்தது. குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் பார்த்திபன் தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஒப்பந்த பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். குறிப்பாக ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க பங்கேற்கக்கூடியதால் சேலம் கோட்டை மைதானத்தில் காவல்துறையினர் அதிக அளவில் குவிக்கப்பட்டுள்ளனர். இன்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக உண்ணாவிரத போராட்டம் அறிவிக்கப்பட்ட நிலையில் வந்து காவல்துறையினர் அனுமதி மறுத்ததால் இந்த ஆர்ப்பாட்டம் இது வந்து ஆர்ப்பாட்டமாக நடை நடை நடைபெற்று வருவதாக வந்து மாவட்ட செயலாளர் பார்த்திபன் வந்து தெரிவித்திருக்காரு. இருப்பினும் வந்து இந்த ஒப்பந்த பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அதே போன்று அதற்கான நடவடிக்கை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி தொடர்ந்து அது ஆதரவு அதற்கு ஆதரவாக வந்து தொடர்ந்து வந்து குரல் கொடுப்போம் என்ற கோரிக்கையும் எழுப்பி தற்பொழுது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்பொழுது ஆர்ப்பாட்டம் முடிந்த நிலையில் காவல்துறையினர் அனைவரையும் கலைத்து அனுப்பும் பணியில் வந்து காவல்துறையினர் ஈடுபட்டு வருகிறார்கள்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.